நடிகர்கள் கட்சி தொடங்குவதில் எனக்கு உடன்பாடு இல்லை என இந்திய ஜனநாயக புலிகள் என்ற கட்சியை தொடங்கிய மன்சூர் அலிகான் பேட்டி கொடுத்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த நடிகரும் இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியின் தலைவருமான மன்சூர் அலிகான், நான் இதற்கு முன்னால் தொடங்கிய கட்சிக்கு தமிழ் தேசிய புலிகள் என பெயரிட்டிருந்தேன். ஆனால் இந்தியா முழுவதும் தமிழ்நாட்டின் முன்னேற்றம் அடைந்ததாக தெரியவில்லை. தமிழ் இனத்தில் முன்னேற்றம் இல்லை. ஒரு தமிழனை பிரதமராக்க முடியவில்லை. இது தொடர்பாக 24ஆம் தேதி நடக்க உள்ள மாநாட்டில் விரிவாக பேச உள்ளேன். வரும் மக்களவைத் தேர்தலில் கட்டாயம் போட்டியிடுவோம். ஆனால் எத்தனை தொகுதிகள், எந்தெந்த தொகுதிகள் என இன்னும் முடிவு செய்யவில்லை. நடிகர்கள் கட்சி தொடங்குவதில் எனக்கு உடன்பாடே இல்லை. என்னை நான் ஒரு நடிகனாக கருதவில்லை. கடந்த 1991ஆம் ஆண்டுதான் எனது முதல் படம் வெளியானது. ஆனால் கடந்த 1987, 88களில் மறைந்த ஆதித்தனாரை தமிழர் தலைவர் என அழைத்ததற்கு அதனை விமர்சித்து ஒரு பத்திரிகை கடுமையாக எழுதியது. இதனை கண்டித்து சென்னையில் நடைபெற்ற மனித சங்கிலி போராட்டத்தில் கலந்து கொண்டேன். அப்போது நான் நடன கலைஞராக இருந்தேன். அதைத் தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடைபெற்ற காவேரி இலங்கை பிரச்சனைகளுக்கான போராட்டத்தில் கலந்து கொண்டேன். ஆளுநர் மாளிகைக்கு எதிராக கிரிக்கெட் விளையாட சென்றேன். அப்போது தமிழ்நாட்டில் மைதானங்கள் இல்லை. ஒலிம்பிக்கில் பதக்கங்கள் வெல்ல முடியாத காலகட்டம். இது போன்ற போராட்டங்களில் கலந்து கொண்டிருக்கிறேன். நடிப்பது என்பது தொழிலாகத்தான் எனக்கு இருந்தது. சமீப காலமாக நாட்டில் என்ன நடக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். ஒரு முடிவோடு இறங்கியிருக்கிறேன். பார்ப்போம். பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் இணைந்துள்ளனர். 15,000க்கும் மேல் பொறுப்புகள் போட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்திய ஜனநாயக புலிகள் என்ற கட்சியை தொடங்கியுள்ளோம். இந்தியா முழுமைக்குமான உரிமைக்கு குரல் கொடுப்போம். எங்கள் கட்சி தேசிய அளவில் இருக்கும். அதற்காக நாங்கள் தமிழ் தேசியத்திற்கு எதிரானவர்கள் கிடையாது. தமிழர்களுக்கான உரிமைகள் பல மறுக்கப்படுகிறது. ஓகி புயல் வந்தபோது பல நாட்கள் கடல் நீரில் மீனவர்கள் மிதந்தார்கள். ஆனால் ஒரு ஹெலிகாப்டர் கூட மீனவர்களை மீட்கச் செல்லவில்லை. நம்மால் அப்படி இருக்க முடியுமா? மீனவர்கள் யாராவது நம்மை மீட்க வருவார்களா என காத்து கொண்டிருந்தனர். நான் விடப்போவதில்லை. அதிரடி அரசியல், உரியடி பதவிகள், தேசிய கட்சிகளுடன் இணைந்து பயணிப்போம். நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்துள்ளார் என்பதற்காக அவருடன் உடனே சேர்ந்து பயணிக்க முடியாது. அவர் தனது கொள்கைகளை சொல்லட்டும், பின்னர் பார்க்கலாம். பல்லாவரத்தில் மாநாடு நடத்த திட்டமிட்டுள்ளோம். தமிழ்நாட்டில் படிப்பறிவு குறைவாக உள்ளது. பார்ப்பதற்கு ஹாலிவுட் பட நடிகர் போல் உள்ளார். ஒரு ஜெராக்ஸ் கடை எங்கு உள்ளது என கேட்டார், தெரியவில்லை. இப்படியான நிலையில்தான் தமிழ்நாடு உள்ளது என மன்சூர் அலிகான் வேதனையுடன் பேட்டி கொடுத்துள்ளார்.